Another one first one match Thanjavur Blue Golden versus Arimalam V V M Brothers. Arimalam V V M பிரதர்ஸுக்கு சிவகங்கை players விளாட்றாங்க. சிவகங்கை versus Thanjavur அப்படின்னே சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஓனி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் தனசேகரன், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தேவா வேரியேஷன் பவுலர். ஸோ தனசேகரன் நிறையா மேட்ச் பார்த்துருக்கேன், நல்லா விளாடுவார். ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போவார். சீமான டோர்னமெண்ட்லேயும் நல்லா விளாண்டுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வீடு போயிருக்கு. தேவோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் காலில் தாங்க பட்டிருக்கு, ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. நல்லா ஸ்டாப் இந்த சம்பில் அர்ஜுன் சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. சிங்கிளோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் காலில் தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் அப்படியே கட் சூப்பராக போட்டிருக்காருங்க. வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆனில் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு. ஆனா நசார் அவரிடமிருந்து ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு, ஒரு ஓட்டம் மட்டும்.
அதிகபட்ச சிங்கிள் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் முன்னாடியே சப்போர்ட் பண்ணி போனார். பிகைந்த சம்பளம் ஆடுறதுக்கான மைண்ட் செட் தெளிவாக ஆட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பவுண்டரி இங்கே கொண்டு வந்திருக்காரு. பிகைந்த சனில் த ஃபைன் லேக்கில் அடிச்சிருக்காரு.
ஃபீல்டர்ஸ் உள்ள வந்துருங்க.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு தேவா அவர்களிடமிருந்து.
எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். தேவாட்டு தனசேகர் பிகைந்த சம்பளம் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலன்னா பவுண்டரியாக இருக்கும். தடுத்து போட்டிருக்காரு. அப்படி இருந்து போயிருந்தா பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சூப்பரான ஸ்டாப் அப்படின்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி பவுண்ட்ரி போகலன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அர்ஜுன் ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு.
அணியின் எண்ணிக்கை பதினொன்று.
பால பவுண்ட்ரி கிடையாது. ஓடி எடுத்தால் ரெண்டு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓவர் படம் எங்கள் விக்கி. ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் படம் எங்கள் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் தான் ரெடியாக இருக்கணும். ஃபாஸ்ட்டாக போனார், ஆனால் உள்ளே வந்துட்டாங்க. ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டர் நின்று பிடிக்க பார்த்தாரு, கரெக்டாக பிடிச்சிட்டாரா? போயிடுச்சு, பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாஸுக்காக இருந்துச்சு பார்க்கவே. இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கவர்ஸில் தெளிவான பவுண்டரிங்க. போன பால் லாங்கா பவுண்டரி, இந்த பால் கவர்ஸ் பவுண்டரின்னு ரெண்டு பாலையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. தனசேகர் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை எடுத்துட்டு வந்து ஸ்டெம்ப்லேயே போட்டிருக்காருங்க இன்சைட் எட்ஜில். தனசேகரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னால் இங்கே பெரிய கருப்பன் அப்படி ஏக்கருக்கான ட்ரையை அதே இடத்துல தட்டி விட்டு ஒன்று ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாரு தெரிஞ்சு தெளிவாக பெரிய கருப்பு. அதன் காரணமாக சிங்கிளோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பத்தொன்பது அடிச்சிருக்காங்க விவிஎம் பிரதர்ஸ் அரிமளம். தேர்ட் ஓவர் படம் எங்கள் அர்ஜுன் ஹைட்மேன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே சத்யா இருக்காரு ஃபீல்டர். வெரைட்டி பாலுக்கு போயிட்டாரு. நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
பாலோட செகண்ட் ஒன் படைச்சு போட்ட பால் கட்டுக்கு போனார்.
நல்லதொரு பந்து வீச்சு, பவுன்சர் அட்டாக்,
அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் அஜய் இருக்கார். போன பால் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் போயிட்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு பிக் அப்பல் கான்ஃபிடண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அம்பேஸ் கால் விக்கெட் கொடுத்துருக்காருங்க.
விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஆல்பர்ட் விக்கெட் டெலிவரி கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அதே பற்றி சிங்கிளாக நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் விக்கி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி,
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, தெளிவாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறப்பான
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் ஆடுறதுக்கான மைண்ட் செட்டு. ஆடி முடிச்சதுக்கப்புறம் பேட்டில் படித்து விரட்டி போய்க்கிருக்க ராஜேஷ் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா பார்த்துங்க ஃபீல்டர்.
நல்ல தடுப்பு,
ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க விவிஎம் பிரதர்ஸ் Arimalam.
விருதுநகர் ஃபீல்டிங்,
ஃபோர்த் ஓவர் பட விக்கி. ஒரு பவுலர் மட்டும் தான் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே விக்கி கொடுத்துருக்காங்க. சப்போர்ட் பண்ணி போனார். ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலன்னா இது கண்டிப்பாக பவுண்ட்ரி தாங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
ஸ்டாப் பண்ணலன்னா அது பவுண்ட்ரி போகும். பிகைன் த ஸ்டம்பில். விக்கியோட செகண்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. அதன் காரணமாக டாட் பால் தான் கொடுப்பாங்க. டாட் பால் போன பால் ஒரு ஒயிட். சூப்பராக அடிச்சாருங்க. நேருக்கு நேர் சான்ஸ் பார் தாண்டி போகுதா இல்லை கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா தெளிவான கேட்சுங்க. லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாங்க. நல்ல ஷாட், ஆனால் ட்ராவல் ஆகலை. ஆல்பர்ட்டோட விக்கெட் இங்கே பறி போகுது. விக்கியோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பிளே போட்டிருக்காருங்க.
சிறப்பான ஒரு பந்து அருமையாக இங்க வாங்க, பேட்டிங்ல பேர் தெரியல, யாரோ ஒரு ஆள் இங்க.
சரியான பேஸ், அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. அடுத்தடுத்த விக்கெட்டை அடுத்தடுத்த பால்லே எடுத்துக்கிறக்காரு எங்கள் விக்கி. நெக்ஸ்ட் நீ பாஸ் பண்ணால் எங்கள் சிவா காட்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் இருக்குது. எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். விக்கி சரியான பேஸாக வந்திருக்கு. ரன் அவுட் மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஃபுட்பால் முயற்சி பின்னாடி ரெடியாக இருக்கணும்.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறப்பான ஒரு தடுப்பு பணி, ஒரு இரண்டிற்கான வாய்ப்பு, நல்ல நடுவர் விக்கெட்.
ஸ்டாப் பண்ணி போட்டார். அங்கே ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை அங்கே தான் அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். விக்கெட்டோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி,
கீப்பர் ஸ்டாப் பண்ணி போட்டார். ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை தான் கன்வெர்ட் ஆகும்.
அதிவேகம் அருமை அருமை
இதோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. விக்கியை நம்பி அவருக்கான ரெண்டாவது ஓவர் கொடுத்தாங்க. அதை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே
நான்கு
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
தஞ்சாவூர் மாவட்டம்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட அஜய் மரமங்கலம் டோர்னமெண்ட்டில் பெஸ்ட் பவுலருக்கான அவார்டு வாங்கியிருந்தார். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. பவுலரே விரட்டி போனால் ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணலாம். எஸ், அதான் நடந்திருக்கு. ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒயிடு கோட்டை வரசி தெளிவாக போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
Dot ball. Third one full toss நேருக்கு நேர் எடுத்திருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, கேட்சிற்கான வாய்ப்பு,
சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க. ரன்னிங் கேட்சை விரட்டி வந்து பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
இந்த ஓவரில் அவருக்கு இரண்டாவது கேட்ச்.
எங்கள் ஒன் ஃபுல்லாக ஒயிடு கோட்டில் அழுகி போனார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தார். முன்னாடியே ஒயிடு கோட்டுக்கு போன காரணத்தினால செகண்ட் லைன் கொடுத்துருக்காரு அம்பேர் தெளிவாக. இதோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான சான்ஸாக அந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. பிடிக்க முடியலங்க.
சிறப்பான ஒரு பந்து
ஒரு Run. Next one விக்கெட்டுக்கான வாய்ப்பா, கீப்பர் விரட்டி போய் சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காருங்க. நல்ல டேக்கர். பவுலருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக விரட்டி போய் பிடிச்சாரு கீப்பர். விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு. போன ஓவரை போட்ட அஜய் ஒற்றே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பரான ஒரு ஓவர். எக்ஸல் முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருப்பேன். முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. கடைசி ஓவரில் ரெண்டு ரன் போயிருக்கு. சைக்கிளில் சரத், நான் சைக்கிளாக மனோஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மாறி. ஸோ அந்த டீமோட ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் போலர், நிறைய டோர்னமெண்ட்டில் கன்சிஸ்டன்சியாக நல்லா போடக்கூடிய ஒரு போலர். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பர் டெலிவரிங்க. பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக போட்டிருக்காரு எங்க. எக்ஸலண்ட் டெலிவரி மாறி டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. மாரியோட செகண்ட் ஒன் உடச்சு போட்டார். ஆனால் ஃபாஸ்ட்டாக போட்டார், தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மாறி. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. கன்டினியூட்டியாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் மூணு பால்ல பவர் பிளேல எங்க மாறி. பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் பார் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக சரியான ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு போய் நின்னாரு. ஆனால் கேட்சை பிடிக்கலங்க. வெயில் தாரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நல்லா போட்டுக்கிற பவுலர்ஸுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஸோ முக்கியமான மேட்ச்சில் ரெண்டு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக ஆடி இருக்காருங்க. இது கண்டிப்பாக ஃபீல்டரை தாண்டா பவுண்டரியாக தான் இருக்கும். அன்சப்போர்ட் பவுண்டரியாக போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சாருங்க பேட்ஸ்மேன். இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டரே இல்லை. ஆறு போயிருக்கு. ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறையும் பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா போட்டுக்கிருந்தாரு, தெளிவான இடத்துல போட்டுக்கிருந்தாரு. அந்த பால் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தா அவருக்கு பூஸ்டப் ஆகியிருந்திருக்கும். ஸோ அதுலேருந்து இங்கே மேட்சை மாறிட்டாங்க மாற்றிட்டாங்க. ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட ஆல்பர்ட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் Manoj on strike. First one சூப்பராக அடிச்சாருங்க. லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணிட்டு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மனோஜ். பாலோட செகண்ட் ஒன் பெருசாட்டுக்கான ட்ரை, அந்த அளவு ட்ராவல் ஆகலை. ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்தார். எட்டு விஜய், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் அகைன் ஒரு ட்ராப் ஆயிருக்கு. ஸோ இதே பேட்ஸ்மேனுக்கு ரெண்டாவது முறை கேட்ச் ட்ராப் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பிகைன் த ஸ்டம்பில் ரெடியாக இருக்கணும். ஃபீல்டர் என்ன ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இப்போ தான் மாரியை தூக்கி உள்ளே வச்சாங்க. ஆனால் இவர் மாறி அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி, சூப்பரான பவுண்ட்ரி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் ஆறு போயிருக்கு. சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சரத். கருத்தான ஒரு ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ஓவருக்கு முப்பது. மூணாவது ஓவர் போட வெட்டு விஜய். ஃபர்ஸ்ட் பாலே லாங்காட்டில் அடிச்சிருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. விரட்டி போய் ஆனார். அங்கே மாறி நல்ல டேக்கனா சூப்பர் கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஆட்டம் இலக்கிய துவக்க மட்டை வீச்சாளர் சரத் அவர்கள்.
ஸ்டைலிஷாக பிடிச்சாரு. Stylish மேன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ரன், ரெண்டாவது ரன்னும் ஓடிடுறாங்களா? கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க.
ஓட்டங்கள்.
போன பால் அடித்த டபுளோட மேட்ச் டை பண்ணிட்டாங்க. ஒன் மோர் டு வின். சுவிட்சுக்கு திரும்பினாரு. எடுத்துகிட்டு வந்து காலில் தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
டாட் பால் நல்லதொரு பந்து வீச்சு வெட்டவர்களிடமிருந்து.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெட்டு விஜய். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனாருங்க. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு இந்த ஒரு ரன்னை வின்னிங் ரன்னாகவும் கொண்டு வந்திருக்காங்க.
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில்
இந்த மேட்ச்சில் வின் பண்ணி அடுத்த சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க தஞ்சாவூர் ப்ளூ கோல்டன்ஸ்.
போட்டியினர்.